விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனை பார்க்கணும். அந்த ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் அது கேதுவோடு சேர்ந்து உட்கார்ந்துருக்கு. அப்போ இந்த மாதம் முழுவதும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் உங்கள் சிந்தனைகள் செயல்கள் எல்லாமே தொழிலை சார்ந்ததாக இருக்கும், உங்களுடைய கௌரவத்தை சார்ந்ததாக இருக்கும், உங்களுடைய புகழை சார்ந்ததாக இருக்கும். ஸோ இதை பற்றிய எண்ண ஓட்டங்களை நிச்சயமாக கொடுக்கும். ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே உங்களுடைய ராசிநாதன் நீச்சத்தன்மையில் இருந்தார். நீச்சம் என்றால் வலு குறைந்து ஒரு தியானத்தில் இருப்பதை போன்ற தோற்றத்தில் இருந்து ஒரு மந்தமாக ஒரு டல்ல செயல்பட முடியாமல் இருந்த இந்த விருச்சிகத்துக்கு இந்த ஆடி மாதத்திலிருந்து செயல்படக்கூடிய தன்மை, துணிச்சல் இருக்கும். துணிச்சலோடு செயல்படக்கூடிய தன்மை, அதிகாரத்தோடு செயல்படக்கூடிய தன்மை, அட்மினிஸ்ட்ரேஷனோடு செயல்படக்கூடிய தன்மை. ஏன்னா செவ்வாய் பத்தாம் இடத்தில் திக்பலம் அடைகிறார், அப்போ வலு அடைகிறார் அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்தில் சுக்கிரன் என்கின்ற சுப கிரகம் உங்க ராசியை பார்த்து கொண்டே இருக்கிறது, அதுவும் ஒரு கூடுதல் சிறப்பு தான். அப்போ சிந்தனைகள் நல்லா இருக்கும், சுறுசுறுப்போட செயல்படுவீர்கள், எதையும் எடுத்து செய்யலாம் என்கின்ற வேகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த விருச்சிகத்துக்கு இந்த ஆடி மாதம் அமையப்பெறும். தனம் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். அந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் போய் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். ஸோ எட்டுல அமர்ந்திருந்தாலும் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார், தன் வீட்டை தானே பார்க்கிறார். அப்ப எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களுக்கு தனவரவை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. அப்போ மறைந்துள்ள சில விஷயங்கள், மறைந்துள்ள பணங்கள் உங்களுக்கு கிடைக்க பெறும் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்குங்க. எது? இன்சூரன்ஸ் மூலமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள், அல்லது வழிகளோடு இருக்கக்கூடிய, எங்கேயோ பணம் கொடுத்து வச்சிருந்த ரொம்ப நாள் ஆச்சு வரவே மாட்டேங்குது என்று வழிகளோடு இருக்கக்கூடிய அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ஷேர் மார்க்கெட்டிலிருந்து திடீர்னு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள், அல்லது லாட்டரியின் மூலமாக வரக்கூடிய வாய்ப்புகள், இப்படி ஏதாவது மறைந்துள்ள விஷயங்கள் மூலமாக இந்த விருட்சத்துக்கு பணம் வரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மாதம் அதிகமாகவே இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ வீடு சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு பெறுமானா நான்காம் இடம் என்பது வீட்டை குறிக்கும். அந்த இடத்துல ராகு இருக்கார். ராகு இருக்கும் போதே ராகுன்னாலே பிரம்மாண்டம், பிரம்மாண்டமான சிந்தனை ஓட்டங்களை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தும். ஒரு வீடு வாங்கணும்னு நினைச்சாலும் பெருசாக இருக்கணும்னு நினைப்பீங்க, பெரிய ஆடம்பரமாக இருக்கணும், விசாலமாக இருக்கணும்.
அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அமையப்பெறும். அப்போ பணம் கிடைக்குமா? கண்டிப்பாக பணம் உண்டு. குருவினுடைய பார்வை, தன காரகன் தனஸ்தானாதிபதி எட்டாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்தை பார்க்கிறார். அப்போ வீடு வாங்கணும் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் அமையும். அதற்கான முயற்சி எல்லாம் எடுப்பீங்க. இது வரைக்கும் வீடை பற்றியான சிந்தனைகளே உங்களுக்கு இல்லைன்னா கூட இப்போ நினச்சி பார்ப்பீங்க, இந்த மாதிரி வீடு கட்டணும், இப்படி இருக்கணும் அப்படிங்கிற அட்லீஸ்ட் அந்த எண்ண ஓட்டங்களையாவது கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். மாற்றங்கள் என்பது உண்டு. அதாவது தொழில் விஷயமாக, வேலை விஷயமாக உங்கள் இடத்தை விட்டு வெளியே நகரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உண்டு அப்படின்னு தான் சொல்லுவேன். முயற்சி ஸ்தானாதிபதி தனக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கார். அப்போ முயற்சிகள் கை கொடுக்கும்னு அர்த்தம். ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே உங்க முயற்சி செயல்படாமல் இருந்த விஷயங்கள் இப்ப செயல்பட ஆரம்பிக்கும். கடந்த மூன்று நான்கு மாதங்களாகவே கிடப்பில் போட்டிருந்த விஷயங்கள் இப்ப எடுத்து செய்யக்கூடிய தன்மைங்கிறது இந்த விருச்சிகத்துக்கு அமையும். அப்ப என்ன அதிகாரம், அரசாங்கத்தில் சில சின்ன விஷயங்கள், வேலைகள், வீட்டு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன வேலைகள், எதெல்லாம் அப்படியே பெண்டிங் போட்டிருக்கீங்களோ அதை எல்லாமே எடுத்து செஞ்சிடலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதுவும் குறிப்பாக பெண்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பு பெறக்கூடிய ஒரு மாதமாக அமையும். சில சுமைகள் இருந்தது பெண்களுக்கு, பணம் சார்ந்த ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் சில சுமைகள், சில ஒரு அழுத்தம், ப்ரெஷர் இருந்ததுன்னா அது பரவாயில்ல, நம்மளுடைய குடும்பத்துக்காக தான் நம்ம செய்கிறோம் என்கின்ற சிந்தனை வளத்தை கொடுத்து அது சரி செய்யக்கூடிய அமைப்பு பெண்களுக்கு உண்டு. பெண்கள் சார்ந்த விஷயம், நிர்வாகம் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் நல்ல தன்மையோடு தான் இருக்க போறீங்க. அது இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய தன்மையும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தும். குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் யாரெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, எனக்கு சனி இருக்கார், சனி அங்கே இருக்கும்போது அங்கே ஒரு குறை இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ அந்த சனி அங்கும்போது அங்கே இருந்து அந்த குறைகளோடு இருந்தவர்கள் இப்போ நிவர்த்தி ஆகும். ஏன்னா சனி வக்ரம் அடைகிறார். அப்போ குழந்தைகள் நலன்கள், குழந்தையை பார்ப்பது, குழந்தைகள் உங்களுக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகளை தீர்த்து கொள்வது, சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயத்தில் சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த விருச்சிகத்துக்கு இப்போ இந்த வக்ர காலத்தில் அதை எடுத்து செய்து அதை நிவர்த்தி அடைத்து விடலாம், அதை முடிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இந்த மாதம் நிச்சயமாக தோற்றுவிக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு.
ஆறாம் அதிபதி பத்துல இருக்கார், வேலை உண்டு, கன்ஃபார்ம் வேலை உண்டு. இந்த விருச்சிகத்துக்கு யாருக்கெல்லாம் வேலை இல்லை, வேலை செட்டில் ஆகலை, வேலைக்கு நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், ஒன்றுமே கரெக்டாக சூட் ஆகலை, நல்லதான் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்தேன், ஆனால் பதில் சொல்ல மாட்டாங்கிறாங்க. ஸோ இப்படி அதனால் ஒரு வருத்தம் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த விருச்சிகத்துக்கு இப்போ வேலை கிடைச்சிரும். ஏன்னா ரெண்டு மூன்று மாசங்களாகவே ஆறாம் அதிபதி நீச்சத்தன்மையில் இருந்தார். ஆறுங்கிறது வேலை தானே, நீச்சமாக இருக்கும்போது அது பெருசாக ஒரு கொடுப்பினை உங்களுக்கு கொடுக்காமல் இருந்தது. ஆனால் இப்போ பத்தாம் இடத்தில் திக்பலத்தோட வலிமையாக இருக்கும்போது நிச்சயமாக இந்த மாதம் ஆடி மாதம் முழுவதும் உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஆடி மாதம் பனிரெண்டு வரைக்கும் பத்தாம் இடத்துல திக்பலத்தோடு இருக்கார். அதுக்கப்புறம் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு போறார். அப்போ கண்டிப்பாக உங்கள் வேலையில் லாபம், வேலையில் ப்ரமோஷன், வேலையில் இன்க்ரிமெண்ட் கிடைப்பது, வேலைக்காக மாற்றலாகி செல்வது, இப்படிப்பட்ட அத்தனை விஷயங்களும் நல்லதாக நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் களத்திர காரக கிரகம் சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்தோட நல்லா இருக்கு. களத்திர கார கிரகம் நல்லா இருக்கார். எது வரைக்கும்? பத்தாம் தேதி வரை. அதன் பிறகு எட்டுல போய் மறைகிறார். அப்போ தனாதிபதி குடும்பாதிபதி போய் எட்டுல மறைகிறது, ஏழாம் அதிபதியும் போய் எட்டுல மறையுது. அப்ப யார் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்? குடும்பம், குடும்பாதிபதி, குடும்பம் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவி அல்லது உங்க தகப்பன், வீட்டில் இருக்கிறவங்க, அந்த குடும்பாதிபதி போய் எட்டில் அமர்ந்திருக்கின்ற காரணத்தாலும் ஏழாம் அதிபதி கணவனோ அல்லது மனைவியோ எட்டில் போய் அமரும் போது இரண்டு பேர்த்துக்கும் ஒரு அன்னோனியத்தை வளர்த்துக்கணும். ஏன்னா ரெண்டுமே குடும்பாதிபதி போய் எட்டில் இருக்கு, கலத்திரஸ்தானாதிபதி போய் எட்டில் அமையுது. அப்போ எட்டாம் இடத்தில் குரு சுக்கிரன் இணைகிறது, பொருளாதாரம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் எந்த பங்கம் ஏற்படுத்த போவதில்லை. ஆனால் உறவுகள் சார்ந்த விஷயங்கள், அன்னோனியம் சார்ந்த விஷயத்தில் சின்ன தொந்தரவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அந்த குருவும் சுக்கிரனும் எதிர்த்தன்மை கொண்ட கிரகங்களுங்கிறதுனால ஒருத்தர் கிழக்க போனால் இன்னொருத்தர் மேற்க போவாங்க. ஸோ அந்த எதிர்த்தன்மை போகாமல் பார்த்து கொள்வது இந்த விருச்சிகத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது எப்போ இது ஆரம்பிக்குது அப்படின்னா ஆடி மாதம் பத்தாம் தேதியிலிருந்து குரு சுக்கிரன் இணைவு பெற்று எட்டாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
தொழில் மாற்றங்கள் நல்லதாக இருக்க போகுது, அதில் எந்த இது இல்லை. பத்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் தான் இருக்கார். எட்டு பதினோராம் அதிபதி பத்தாம் அதிபதியோட சேர்ந்துருக்கு. அப்போ என்ன, எட்டாம் அதிபதியோட ஒரு கலக்கிறதுனால ஒரு வேலையில் ஒரு தொழிலில் ஒரு அழுத்தம் ஒரு ப்ரெஷருங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதனால் எனக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடுமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இணைவு பெற்று உட்கார்ந்துருக்கு. பத்தாம் இடத்தில் செவ்வாய் உட்கார்ந்துருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த மாதம் தொழில் நன்றாகத்தான் இருக்க போகுது. ஆனால் என்ன, கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷத்தை தவிர்த்து விட்டால் நல்லது. ஏன்னா இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இயல்பாகவே செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். அந்த செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால பத்துல ஒரு கோபம், பத்து அப்படிங்கிறது தொழிலில் வேலையில் ஒரு கோபம் ஆக்ரோஷத்தை கொடுக்கும். அப்போ முடிவெடுப்பது என்பது கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்கணும். நிதானம் இல்லாமல் செய்துவிட்டு பின்னர் யோசிக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்திவிடும். ஸோ அதனால கோபம் ஆக்ரோஷத்தை கட்டுப்படுத்தினாலே இந்த விருச்சிகத்துக்கு பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறதுனால குலதெய்வம் ஆசீர்வாதம், குலதெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் நிச்சயமாக உண்டு. குலதெய்வத்தை வணங்குவது சிறப்பு உண்டு. அப்ப தெய்வ சக்தியினுடைய அருள் இந்த மாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும். அப்ப குலதெய்வத்தை சென்று வழிபட்டால் உங்களுக்கு நல்லது நடக்கும். எட்டாம் இடம் என்பது வலி வேதனை கொடுக்கக்கூடிய இடம் தானே. அங்க குருவும் சுக்கிரன் இணையுதல்லவா? அப்ப திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புல பணம் வரும். அதுதான் ஒரு லக்கு கிடைக்கும், எதிர்பாராத லக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்க எடுத்துங்க. ஒரு நல்லது நடக்கும், எதிர்பாராத ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் விருச்சிகத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கு, இப்போ கோச்சாரத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, நடக்கக்கூடிய தசாநாதன் புத்திநாதன் அந்தர்நாதன் சூட்சமநாதன் எப்படி இருக்கார் என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பதற்கு நம்முடைய ஜாதகத்தில் விதி கொடுப்பினை இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும்.
ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.